ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சிவசக்தி ஏஜென்சியில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களையும் லட்சுமி பிரியா தான் பேசுகிறேன். குப்பைமேனி சோப்பு, அதை குப்பைமேனி சோப்பு பயன்படுத்துறதுனால நமக்கு என்னென்னலாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். முகம் வந்து ரொம்ப பொலிவோடு காணப்படுமா, முகப்பருக்கள்லாம் மறைஞ்சிருமா, கரும்புள்ளிகள் நீங்குமா, கை கால் அரிப்புகள் நீங்கிருமா, கடுமையான வெப்பத்தால் ஏற்படக்கூடிய அந்த நிறம் மாறும். நல்லா கலராக இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா கொஞ்சம் கலர் டல்லாக தெரியும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒ ஒரிஜினல் கலர் தெரியும். குப்பைமேனி வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதை நம்ம சோப்பாக மாற்றி ஈஸியாக எந்த நாளும் பயன்படுத்தலாம். முகம் வந்து நல்லா வெண்மையாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சோப்புகளோட அதோட குணங்களும் போகிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வாங்கியும் பயன்பெறுங்கள், விற்பனை செய்தும் வருமானத்தை பெருக்குங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.